பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
உன் மீது கொண்ட காதல்.
Hey guys, welcome back to our channel. இது வந்து மண்டே மார்னிங் வந்து இந்த vlog வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். பசங்க எல்லாமே வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. இன்றைக்கி என்ன ரெசிபி வந்து செய்ய போகிறோன்னா சிக்கன் பிரியாணி தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணுமோ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியும் பெப்பர் சிக்கனும் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுட்டு நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரொம்பவும் போடக்கூடாது, அளவாக தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் வெடிக்கும். அதும்போது பார்த்து கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பச்சை மிளகா வந்து ஒரு 4 வந்து ஆட் பண்ணிக்கலாம். 4 5 நம்ம ஃப்ளேவருக்கு வந்து ஆட் பண்ணுறோம். காரத்துக்கு வேணால் நம்ம வந்து மிளகா பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 3 கிளாஸ் அரிசிக்கு வந்து 4 வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அது வந்து போதும், ரொம்ப போட்டாலும் இனிக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தருதருப்பாக அரைச்சி போட்டோம் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எப்போவுமே வெங்காயம் வணங்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து குக் ஆயிரும். நான் வந்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். தருதருன்னு மை மாதிரி அரைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. நான் வந்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஓரளவுக்கு வந்து குக் ஆகட்டும். குக்காகி அப்படியே எண்ணெய் அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகும். எண்ணெய் அப்படியே பிரிஞ்சிடும். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்டில் தான் அரைப்போம். இப்போ வந்து அதுக்கு டைம் இல்லாதனால பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ பேஸ்ட்டு தான் வந்து ஆட் பண்ணுறேன். அதுவும் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் எமர்ஜென்சிக்கு வேண்டி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை, புதினா இது எல்லாமே வாஷ் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி தான் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப போட்டாலும் வந்து ஃப்ளேவர் வந்து பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து மாறிடும். அதனால் 3 தக்காளி வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாம். இது வந்து என் பொண்ணு எடுக்கிறனால கொஞ்சம் வீடியோ அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினாவும் வந்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டாலும் எதுவுமே நல்லா இருக்காது. அளவாக ஆட் பண்ணோம்னா தான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். எல்லாமே கலந்து விட்டுட்டு இது ஒரு லைட்டாக ஆயில் பிரியும். அந்த பிரியும் போது பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை எல்லாமே வந்து போயிடும் அதில். அது போனதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணியிருக்க சிக்கனை வந்து அதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம் வந்து போட்டுக்கலாம்னு சொல்ல மறந்துட்டேன். பட்டை கிராம் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன் மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா தனியாக நல்லாவே பிரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு சிக்கன் வந்து நல்லாவே வந்து குக் ஆஃப் குக்கில் இருந்ததுன்னா அந்த சாப்பாடோட இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆஃப் குக் ஆயிரும் சிக்கன் வந்துட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாட்லேயும் வந்துட்டு அது வந்து ஆஃப் குக் ஆயிரும். நம்ம வந்து அதை வந்து பார்த்து வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 3 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 6 டம்ளர் வந்து நார்மல் அரிசிக்கு வந்து ஊற்றுவாங்க. இதுக்கு வந்துட்டு பச்சரிசி அப்படிங்கிறனால சீக்கிரம் வந்து வெந்துடும். அதனால் நம்ம பார்த்து தான் வந்து ஆட் பண்ணணும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ண போகிறேன் பிரியாணி. இதில் எப்போவுமே என் கோ சிஸ்டர் வந்து கூடயே இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க இப்படி இப்படின்னு. எனக்கு அவங்க இல்லாதனால எனக்கு எப்படி வைக்கணும்னு வந்து தெரியாது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. அரிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு அது நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஊற வச்சிருந்த அரிசி வந்து நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொதித்து சாப்பாடு வந்து நல்லாவே வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நெய் வந்து நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஆஃப் பாயில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு தோசைக்கல் வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு மூடி வந்து வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் மாதிரி போட்டோம் அப்படின்னா சூப்பரான தம் பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா பெப்பர் சிக்கன் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு 2 சின்ன வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். சாரி, பெரிய வெங்காயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதெல்லாமே போட்டு நல்லா வணக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த கலர் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ கழுவி வச்சுருக்க சிக்கன்ஸ் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி விட்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இது வேகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இப்போ பெப்பர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆட் பண்ணணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட் வந்து இது கீ ஆட் பண்ணோம்னா அது அப்படியே ஈக்குவல் ஆயிரும் காரமும் இதுவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெட்டி வச்சுருக்க பச்சை வெங்காயமும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் சிக்கன், அது கூட வந்து சில்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.